வசந்தா வசந்தா ஊக்குச்சா வசந்தா கல்யா புத்திரி ஒண்ணு என்ன பா என்ன வசந்தா தூக்கலையா ஏன் வளர

இவைய விளையாட்டு சொன்னாரு அக்கா இது என்னக்கா தப்பு எப்ப இருந்தாலும் இவதா இவனுக்கு நீதான் இத யாராலுமே மாத்த முடியாது ஆனா அது எப்ப நடக்கணுமோ அப்ப நானே நடத்தி வைக்கிறேன் இப்ப இதை எடுத்துரலாம் ஒரே ஒரு பட்டு பாவடி வாங்கித்தாமா அவ்வளவுதான வந்து சொல்றேன் மாமன்ம ரொம்ப கோச்சுக்கிட்டு போறான் ஒரு பட்டு பாவடை வாங்கி வாங்கித்தரேன்னு சொல்லிட்டு போச்சு அவங்க அவங்கிட்டேன் பட்டு பாவடை கேக்குற அவன் எப்படி இது வாங்கி கொடுப்பான் அவன் என்ன சம்பாதிக்கிறானா வரலையே எங்க போனானே தெரியலையே வசந்தா பட்டுப்பாவோட கேட்டா உனக்கு எங்க போய் வேணும் செஞ்சேன் அதெல்லாம் எதுக்குதா என் வசந்தா கேட்டுட்டா நான் வாங்கி கொடுத்தேன் அவ்வளவுதான் கவன் தம்பி அக்கா உயிரோடதான்கா இருக்கேன் நாங்க ரெண்டு பேரும் எங்கல்லாமோ தேடணும் கடைசில ஒரு கேப்பல போய் கேட்டோம் அங்க நீ செத்து போய்ட்டா சொல்லிட்டாங்கப்பா உங்கள பொறுத்த வரைக்கும் நான் செத்த வந்தா

நடத்தி தப்பு ஒண்ணும்புக்கா வசந்தா நல்லபடியா வாழ்ந்தது உண்மையா இருந்த புலச்சு நான் இன்னைக்கு வரைக்கும் உயிரோட இருக்கிறது வசந்தாவை என்னைக்காவது ஒரு நாள் பார்த்திருவே நம்பிக்கையில அந்த நம்பிக்கையில தான் ஊர் ஊரா பாடி அவளை தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்தேன் கடைசி அவளை பார்த்தேன் அவளோட வாழ்த்த எனக்கு கொடுத்து வைக்கல ஒரு ஓரமா நின்று அவ பார்வையில படாம அவளை பார்த்துக்கிட்டு இருக்க அந்த உரிமையை மட்டும் பறிச்சிடாதக்கா பறிச்சிடாத அவன் மூணாத மனுஷன் அவங்கிட்ட என்னால எதையும் கேட்க முடியாதுப்பா நீ கூட பிறந்த தம்பி அந்த உரிமையில கேட்கற தயவு செய்து இங்கிருந்து போயிடுப்பா அதை விட இந்த உலகத்தை விட்டு போயிருந்து சொல்லுக்கா தம்பி வசந்தா நல்லபடியா வாழட்டும் நான் ஒரு வேலியா நின்னு எட்ட இருந்தே வாழ்ந்துட்டு போயிடுறேன் வேலி மேல பூ பட்டாலும் பூ மேல வேலி பட்டாலும் என்ன ஆகும் தெரியுமா அவ உயிரோட இருக்கணும்னா நான் சொல்றத கேளு அக்கா சுடுகாட்டுக்கு போன போன திரும்பாதன்னு சொல்லுவாங்க அப்படியே அது உயிரோட திரும்பி வந்தாரு குடும்பத்துல ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க சுருக்கமா சொன்னா நான் ஒரு நெருமாடிக்கிட்டு இருக்க பணம் இந்த பணத்தால வசந்தவோட வாழ்க்கைக்கு எந்த ஒரு திங்கு வராது என்ன நம்புக விஜய் உன்கிட்ட உத்தரவாதம் கேட்டு நான் இங்க வரலை இப்ப இந்த ஊரை விட்டு போகப் போறியா இல்லையா அக்கா புரியுதுடா நீ எவ்வளவு சுயநிலைக்காரன்னு இப்ப நான் தெரிஞ்சுக்க நீ உன்ன பத்தி எல்லாம் கவலைப்பட்டுகிட்டு இருக்கிறியே தவிர அந்த பொண்ணோட நிலைமையே மறந்துட்டேன் ஒருத்தன் இறந்துட்டான்னு இன்னொருத்தனுக்கு கழுத்த நீட்டினா உயிரோட ரெண்டு தவிக்கிறது ஒரு பொண்ணோட மனசு இத புரிஞ்சுக்கலாம் உன்னை எப்படி நான் என் தம்பின்னு சொல்லிக்க முடியும் உன்னை ஒரு மனுஷன் கூட நான் ஏத்துக்க மாட்டேன் நீ இங்கே இருந்து அவருக்கு ஒரு சமாதி கட்டிட்டு போயிடா போடா தெரியுது என்ன இது நான் அச்சுப்பே இல்லாம எழுதின ஒரே லெட்டர் லவ் லெட்டர் ஏன் எங்கிட்ட நீட்ட உங்ககிட்ட நீட்டாம வேற யாருகிட்ட நீட்ட போற நான் ரொம்ப நீட் போலாம் காதலன் காதலி கிட்ட லவ் லெட்டர் நீட்டுறான் இதுல என்ன தப்பு இத நீ வாங்க மறுத்தீங்கன்னா நான் மருத்துவமனையில சேர்ந்து எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போய் சேர்றதானே

நஞ்சி வெச்சு சப்பாதி சக்தி வரும் ஊத்தப்பக்கு இந்த நான் வாங்கி இருக்கேன் தெரியுமா நான் கூட தான் மேடம் நம்பி நீ கல்யாணம் கட்டிட்டு நாளைக்கு ரோட்ல போறேன்னு வந்தா உன்னால பண்ண முடியும் நாலு நான் என்ன ஒரு வச்சா ரெண்டு பேரும் இந்த உங்க ரெண்டு பேரும் சார் நான் வேலையை விட்டு போற தயார் சார் ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சேர்ந்து சார்

நீ காதல போயிட்ட தேவதா படம் பார்த்திருக்கீங்களா புரிஞ்சு போச்சு ஒரு பைஜாமா ஒரு ஜிப்பா இந்த கையில பாட்டில் இந்த கையில சிகரெட்டு தொண்டையில இரும்புதானே அதுக்கு முன்னாடி ஐயரை கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்க சார் சார் குட் ஈவினிங் ஹலோ வாங்க மிஸ்டர் மிஸ்டர் விஜய் பேட்டி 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 எடுக்கிறதுக்காக நேத்தே உங்ககிட்ட ரகு திடீர்னு அவர் திருச்சிக்கு வரைக்கும் இங்க இருந்து இருந்தேன் இப்போ பூக்கடைக்கு இருந்தாலும் லைக்கான எடுக்க நீங்க வெறும் தேவையில் மட்டும் இல்லாம தமிழ் இனம் மொழின்னு உங்களால முடிஞ்ச அளவுக்கு குரல் கொடுக்கிறீங்க அந்த தமிழ் உணர்வை பாராட்டணும் இந்த தமிழ் மண்ணில் பிறந்தனா இந்த உதவி கூட செய்யலனா அப்புறம் எப்படி சார் நான் தமிழ் சொல்லிக்க முடியும் வெரி குட் ஓகே சார் நான் எதுக்கு வந்தேனா ஹலோ தம்பி காலையில இருந்து வீட்டுல வசந்தாவ அவ காணப்பா அவ எங்கேயுமே எங்கிட்ட சொல்லாம போக மாட்டாப்பா என்னமா சொல்றீங்க காலையில இருந்து வசந்த அவ காணப்பா எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு ரகு வேற ஊர்ல இல்ல ரகு இல்லையா நாங்க இல்லையா நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க நான் உங்களை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு

இது புதுசா ஹீரோ மாதிரி வந்திருக்கான் ஓ மச்சான் மச்சானா தங்கச்சி இல்லையா எதிர்பார்க்கவே மனுஷனா பிறந்த சில கடமைகள் இருக்குற தோல்விகளுக்கு உலகத்தில் இனிமே நீங்க தற்கொலை செஞ்சுக்க மாட்டீங்க எனக்கு சத்தியம் இதை கேட்கறதுக்கு எனக்கு என்ன உரிமை பாத்தீங்களா இந்த உரிமை எனக்கு கொஞ்சமாவது இருந்தா போதும்னு நினைப்பான ஒரு தகப்பன் தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல தான் மனைவி நல்லா இருக்கணும்னு நினைப்பான ஒரு கணவன் இதெல்லாம் மனித உணர்வு நானும் அப்படித்தாங்க எப்பவுமே நான் என்ன பத்தி கவலைப்படுறது இல்ல மத்தவங்க மகிழ்ச்சியா இருந்தா போதும்னு நினைப்பேன் வெரி குட் இதே மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டா உலகத்துல கவலையே இருக்கா சார் நாங்க உள்ள போலாம் சாரி சார் நான் அவசரமா ஊருக்கு போயிட்டு இருக்கேன் ரகு நான் கெட்டதா சொல்லுங்க வரேன் நான் தற்கொலை செய்ய போன விஷயத்த சொல்லாதீங்க பிளீஸ் ஏன் செஞ்சது தப்புன்றதுனால அதை யார்கிட்டையும் சொல்ல வேணான் இல்லையா எப்படியோ நீங்க செய்ய துணிஞ்சது எவ்வளவு மரத்தனமான காரியம் ஃபீல் பண்ணிட்டா சார் ஆமா எதுக்காக இந்த முடிவுக்கு போனீங்க அதான் எனக்கே தெரியல

ஹலோ சார் உள்ள வருங்களா வாங்க நான் மட்டும் தனியா வரல வசந்தா நீங்க அவ்வளவு பெரிய உதவியை செஞ்சுட்டு வீட்டுக்குள்ளேயே வராம போயிட்டீங்களே அதுக்காக நாங்களே வந்துட்டோம் தேங்க்ஸ் சொல்றதுக்காக வரல ஏன்னா ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பிக்கு உதவி செஞ்சா தேங்க்ஸ் சொல்லணுமா ப்ளீஸ் அவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க நான் ஒரு பாசிவ் க்ளௌட் மாதிரி மேகம் இடி இடிச்சு மறைய கொடுக்குமா அதனால நன்மை அடைஞ்ச விவசாயி அறுவடை எல்லாம் முடிச்சுட்டு தனக்கு வாழ்வு கொடுத்த மேகத்துக்கு நன்றி சொல்லணுமே அண்ணாந்து வானத்தை பாப்பானா அந்த மேகம் என்னைக்கோ எப்பவும் கரைஞ்சு மறைஞ்சு போயிருக்குமா இந்த உதாரணத்தை அற்புதமான ஒரு கலைஞர் சொல்லியிருக்காரு அதை எனக்கு சொன்னதா நான் எடுத்துக்கிட்டேன் அது மாதிரிதான் அவங்களுக்கு உதவக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது ஆனா அந்த மேகத்துக்கு உண்டான பக்குவம் எனக்கு இன்னும் வரல நீங்க வந்து நன்றி சொல்றதுக்கு முன்னாடியே நான் இங்க இருந்து போயிருக்கணும் நெவர் அந்த நிலைமை உங்களுக்கு எப்பவுமே வரக்கூடாது தேங்க் யூ நான் உங்களை பேட்டி எடுக்கலாம்னு வந்தேன் அதனாலதான் உங்க உய்ப்போடு வந்திருக்கீங்களா கரெக்ட் நான் எதையாவது மறந்துட்டா அவங்க ஞாபகப்படுத்துவாங்கல்ல அதுக்காக தான் ஆமா பாட்டு பாடுறது உங்களுக்கு தொழிலா இல்ல ஹாபியா ரெண்டுமே இல்ல என்னை விட்டு பிரிஞ்சு போன ஒரு ஜீவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நான் பாடிக்கிட்டு இருக்கேன் யாரது அது என்னுடைய ஜீவன் அதுக்கு மேல கேட்காதீங்க சரி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா ஆயிருச்சு ஆனா இப்ப நான் பேச்சுல ஏன் சார் அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா இல்ல இறந்து போயிட்டாங்க

வண்டி வருமா? ஹ்ம் வண்டி வருமா? வண்டி தானா வராது. நான் ஓட்னா தான் வரோம். ஆஹா. உட்கார்லாமா? எங்க போகணும்? ஏர்போர்ட்டுக்கு போணும். ஏர்போர்ட்டா? உங்களை ஏர்லயே கூட்டிட்டு போறேன். உட்காருங்க. ம். டோன் மிஸ்டேக் மீ. உட்காருங்க. தன்னிக்கே என்ன சார் நியாயம்? அக்ரமமா இருக்கு. ஊர காருக்கு பெட்ரோல் போடுறீங்க. ஓட்றேன்னா பெட்ரோல் போடக்கூடாதா?

எனக்கு ஒரு அக்கா இருந்தாங்க அவங்க என் அளவு கடந்த பிரியம் வச்சிருந்தாங்க அதே மாதிரி குரலை கேட்டதும் எப்ப வசந்தாவை காப்பாற்றினீங்களோ அப்பவே எங்க குடும்பத்துல ஒருத்தர் ஆயிட்டீங்க உண்மையாவே இவங்களை உங்க அக்காவா நினைச்சுக்கங்க

நீங்க குடிச்சிருந்ததா டாக்டர் சொன்னாரு தப்பா எடுத்துக்காதீங்க உங்களை மாதிரி நல்லவங்க குடிக்கிறது உயிருக்கு ஆபத்து இல்லையா எஸ் தற்கொலை செஞ்சுக்க எனக்கு தைரியம் இல்ல அதனாலதான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன் விஜய் என்ன சொல்றீங்க என்ன பொறுத்த வரைக்கும் என் லைக் முடிஞ்சு போச்சு இனிமே நான் இருக்கிறது வேஸ்ட் வாழ்க்கையில ஏற்படுற தோல்விகளுக்கெல்லாம் தற்கொலைதான் பரிகாரம்னா உலகத்தில யாருமே உயிரோட இருக்க முடியாதுன்னு பெரியவங்க சொல்லிருக்காங்க ஏ நானே சொல்லிருக்கேன் ஆனா உபதேச ஊருக்கு தான் உலக்கிலடி தங்கங்கிற பழமொழியும் தெரிஞ்சு வச்சிருக்கேன் எங்க பரப்பிங்க நான் இப்பவே ஊருக்கு போகணும் நோ எங்க வீட்டுக்கு வந்துட்டு ஏன் உத்தரவு இல்லாம நீங்க போக முடியாது அது மட்டும் இல்ல நாளைக்கு எனக்கும் வசந்தாவுக்கும் கல்யாண நாள் நீங்க இருந்து வாழ்த்துனீங்கன்னா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்